இந்த பேர் குறித்த ஒரு மயக்கம் பேர் குறித்த ஒரு விருப்பம் பேர் குறித்த ஆர்வம் எனக்கு எப்பயுமே உண்டு உங்க ஊருக்குள்ள நான் வந்த உடனே பார்த்த ஒரு கடை நிறைய கடைகளை கடந்து வந்தேன் அந்த ஒரு கடை பேர் எனக்கு மனசுக்குள்ள பதிஞ்சிருச்சு ரோஸ் மில்க் ராஜா நம்ம வீட்டுல இருக்கிற நாயை என்ன சொல்றோம் தான் சொல்றோம் அது நாய் தான் அந்த நாய்க்கு தெரியுமா அதுவே அந்த நாய்க்கு தெரியாது ஆனா அந்த நாய்க்கு பேர் வேற வைக்கிறோம் டைகர்னு கூட்ட ஓடி வருது கை கழுவ போகும்போது திரும்ப அந்த அம்மா என்னை கிராஸ் பண்ணாங்க நான் கூப்பிட்டு கேட்டேன் அம்மா உங்க பேர் என்ன அப்படின்னு பாஞ்சாலி அப்படின்னு சொன்னாங்க கூட வந்த பேச்சாளர்கள் அப்படியே அதிர்ந்து போய் நின்றார்கள் பெண்களுக்கான ஒரு பொருள் மங்களகரமா வைப்போம் அப்படின்னு லட்சுமின்னு வச்சிருக்கிறார் ஒருத்தரும் வாங்கவே இல்லை உடனே இவர் புத்திசாலித்தனமா புரிஞ்சுக்கிட்டு லட்சுமின்னு வச்சதுனால தானே நீங்க வாங்கலன்னு கொஞ்சம் அதை பிரெஞ்சு மாடலுக்கு மாட்டி லாட்டினு வச்சாரு பிச்சுக்கிட்டு போயிடுச்சு இன்னைக்கு வரைக்கும் நம்பர் ஒன் பிராண்டு லாக்மி தான் எல்லா விசு படத்துலயும் நான் சொல்றேன் பாருங்க உமான்னு ஒருத்தங்க இருப்பாங்க அது நல்ல கேரக்டர் சீதா உமாவா இருப்பாங்க கஸ்தூரி உமாவா இருப்பாங்க லட்சுமி உமாவா இருப்பாங்க உமா கேசரி போட்டு உமான்னு பாருல்ல அந்த நல்ல கேரக்டர் எல்லாம் உமாவா தான் இருக்கும் கிரேசி மோகன் படம் பாத்திருக்கீங்களா அவர் கதை வசனம் எழுதுன எல்லா படத்திலையும் பாருங்க அவருடைய எல்லா நாடகத்திலயும் பாருங்க ஜானகி தான் ஹீரோயின் ஜானு அப்படிங்கிறத உள்ளே நுழைவார் அவ்வை சமீகல மீனா ஜானகி வசூல் ராஜா படத்துல ஸ்னேகா ஜானகி சினிமாலே உச்ச நட்சத்திரம் நம்ம இன்னைக்கு சொல்றவர் யாரு சூப்பர் ஸ்டார் எழுபத்தி மூணு வயசானாலும் இன்னைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாரா இருக்கார் ஆனா பேர்ல அவருடைய பேரே கிடையாது அவர் பேரு சிவாஜி ராவ் ஆனா அவருடைய குருநாதர் எப்படி மாத்தி விட்டாரு ரஜினிகாந்த் மாத்திட்டார் ஊருக்கு நல்லது சொல்வேன் எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன் சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும் உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நாம ரொம்ப எளிமையா ரொம்ப இயல்பான நம்ம அன்றாட வாழ்க்கையில் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டு இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை பேசுவோம் அப்படின்னு இந்த தலைப்பை கொடுத்தேன் பெயரில் என்ன இல்லை அப்படின்னு ஒரு தலைப்பு தமிழ் நெடுஞ்சாலை அப்படின்னு ஆர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் அவர் ஐஏஎஸ் அதிகாரியாக ஒரிசாவில் இருந்தவர் நம்முடைய வட இந்தியா முழுக்க பயணம் செய்தவர் அங்கே இருக்கிற கலாச்சாரம் பண்பாடு பெரும்பாலும் நம்முடைய தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ஒட்டியே இருக்கிறது அப்படிங்கறத ஆய்வு செய்து அந்த புத்தகத்தை எழுதியிருப்பார் அவர் அந்த புத்தகத்தில் பெயரில் என்ன இல்லை அப்படின்ற தலைப்புல ஒரு கட்டுரையும் எழுதியிருப்பார் அந்த நம்ம எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கு அப்படின்ட்டு ஆனால் இதை பேசிய ஆகணும் அப்படின்னு எப்ப தோணுச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம செய்தித்தாள் படிப்போம் இல்லையா அதுல ரொம்ப சாதாரணமா ஒரு இடத்துல ஒரு சின்ன ஓரத்துல ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீனவர்கள் ஊமை கிளாத்தி மீனை பிடித்து கொண்டு வந்தார்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க எனக்கு அந்த வார்த்தையை விட்டு வெளியில வரவே முடியல ஊமை கிளாத்தி மீன் ஒரு மீன் பேசுமா பேசாவா அப்படிங்கறத யார் கண்டுபிடிக்கிறது அந்த மீன் ஊமை கிளாத்தி மீன் என்று அந்த மீனுக்கு பெயர் வைக்கப்பட்டிருப்பது அந்த மீனுக்கு தெரியுமா தெரியாதா அப்படி கூட்டாது என்னன்னு கேக்குமா அந்த மீன் பேசாத மீன் அப்படிங்கறத மீனவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் அதற்கு ஒரு பெயரிட்டு இருக்கிறார்கள் அந்த மீனை பிடிச்சிட்டோம் அப்படின்னு செய்தி தள்ள வருது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு உயிரினத்தின் இயல்பை நாமே ஒரு பேர் வைத்து அழைக்கிறோமே அந்த உயிரினத்துக்கு அந்த பேர் தெரியுமா தெரியாதானே நமக்கு தெரியாது ஆனா நம்ம பெயரிட்டு அழைக்கிறோம் நம்ம வீட்டுல இருக்கிற நாயை என்ன சொல்றோம் தான் சொல்றோம் அது நாய் தான் அந்த நாய்க்கு தெரியுமா அதுவே அந்த நாய்க்கு தெரியாது ஆனா அந்த நாய்க்கு பேர் வேற வைக்கிறோம் டைகர் கூட்டா ஓடி வருது வருது இல்லையா ஆ முத்துலிங்கம் என்று கனடாவில் ஒரு அற்புதமான தமிழ் எழுத்தாளர் இருக்கிறார் அவர் ஒரு நாய் வளர்த்தார் அந்த நாய்க்கு பேரு துரி அவங்க மகன் பேர் வச்சிருக்கிறார் துரி அப்படின்னா துரியோதனனுடைய பெயரை சுருக்கி துரி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறார் ஒரு நாள் அந்த நாய் அடிபட்டு இறந்து போனது அந்த நாய் தன் தொடைப்பகுதியில் அடிபட்டு இறந்து போனது துரியோதனன் எப்படி இறந்து போனாரு அடிபட்டு தான் அவர் கொல்லப்படுவார் இந்த துடிங்கிற பெயர் வைத்த நாயும் அதே மாதிரி போனதுன்னு பதிவு செய்யும் போது எங்கேயோ இருக்கிற ஒரு சம்பவம் எங்கேயோ இருக்கிற ஒரு இடத்தில் எவ்வளவு அழகாக அந்த பெயரால் பொறிந்து போகிறது அப்படிங்கிற ஆச்சரியம் எனக்கு ரொம்ப இருந்தது இந்த பெயர் குறித்த ஒரு மயக்கம் பேர் குறித்த ஒரு விருப்பம் பேர் குறித்த ஆர்வம் எனக்கு எப்பயுமே உண்டு யார்டா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாலே நான் டக்குனு உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்பேன் ஏன்னா அந்த பேர் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு சம்பந்தம் இருப்பதாகவே தோன்றும் ஒருத்தங்க கிட்ட அதிகமா நான் பேசுறேன் அப்படின்னாலே அந்த பேருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னு எனக்கு தோண்டிகிட்டே இருக்கும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க சாலமன் பாப்பையா ஐயா அவர்களோட சேலம் பக்கத்தில் ஒரு பட்டிமன்றம் போயிருந்தோம் பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே ஒரு சைவ உணவகம் நல்ல அருமையான ஒரு உணவகம் அங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம் பெரியவங்களும் அந்த பக்கம் உட்காந்துருந்தாங்க நாங்க பேச்சாளர்கள் நாலஞ்சு பேர் பெண்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்ப இந்த அடதோசைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா நம்ம பக்கத்துல அதுக்கு வடகறி கொடுப்பாங்க எங்க ஊர்ல எல்லாம் தேங்காய் சட்னி தான் வச்சு சாப்பிடுவோம் ஆனா அவங்க என்ன பண்ணாங்க ஒரு சின்ன வாழை இலையில வெண்ணெய் வச்சு கொடுத்தாங்க அந்த வெண்ணெய் அவ்வளவு சுவையா இருந்தது நான் அதை வேகமா எடுத்து சாப்பிட்டுட்டேன் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த அம்மா இன்னொரு உக்கா வந்து கொடுத்தாங்க மூணு தடவையும் வந்து எனக்கு கொடுத்தாங்க அதை நான் என்னென்ன காலி பண்றேன்னா அதெல்லாம் எனக்கு மட்டும் ஸ்பெஷலா கவனிச்சாங்க நாங்க நாலு பேர் இருக்கிறோம் உன்னை என்ன உனைய மட்டும் இந்த அம்மா ரொம்ப ஸ்பெஷலா கவனிக்கிறாங்க உனக்கு வேண்டப்பட்டவங்களா அப்படின்னு என் கூட இருக்கிறவங்க என்னை கிண்டல் பண்ணிட்டே இருந்தாங்க கை கழுவ போகும்போது திரும்ப அந்த அம்மா என்னை கிராஸ் பண்ணாங்க நான் கூப்பிட்டு கேட்டேன் அம்மா அவங்க பேர் என்ன அப்படின்னு பாஞ்சாலி அப்படின்னு சொன்னாங்க என் கூட வந்த பேச்சாளர்கள் அப்படியே அதிர்ந்து போய் நின்றார்கள் ஏனென்றால் எங்க அம்மா பேர் பாஞ்சாலி

ஒரு கவிங்கன்னா நம்மள ரொம்ப அட்ராக்ட் பண்ணா நான் முத்துக்குமார் தான் அதனால அது ஃபுல்லா நான் பாத்துட்டு இருக்கேன் மறுநாள் தஞ்சாவூர்ல வாக்கர்ஸ் கிளப்ல சுகி ஐயாவோட ஒரு பட்டிமன்றம் இருக்குது சாயந்தரம் நைட் ஒரு ஏழு எட்டு மணிக்கு காலையில நிகழ்ச்சிங்கிறதுனால பஸ் ஏறதுக்காக எஸ்சிடிசி பஸ் ராஜபாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல ஏற போறேன் மறுநாள் காலையில பட்டிமன்றம் மத்தியானத்துக்கு மேல முடிச்சு திரும்ப வருவோம் அந்த என் வீட்டுக்காரர் கேட்கிறார் கிளம்புவோம் நீ அவருக்கு இதே பஸ்ல கூட நாளைக்கு ரிட்டர்ன் வந்துடலாம்ல அவர்கிட்ட நம்பர் வாங்கிக்கோ அப்படிங்கிறார் உனக்கு சார் உங்க நம்பர் கொடுங்கன்னு வாங்கிட்டு உங்க பேர் என்ன சார்ங்கிற அந்த கண்டக்டர் முத்துக்குமார் அப்படின்றார் சத்தியமா நடந்தது நம்ம மிகைப்படுத்தியே சொல்றேன் இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்மோடு தொடர்பு கொண்ட அல்லது நம்ம அந்த கோ இன்சிடன்ஸ் இருக்குது இல்லையா அது மாதிரி இந்த பெயர்கள் நம்ம ஏதோ ஒரு விதத்தில் சுற்றி கொண்டே இருக்கிறது அந்த பெயர்ல உள்ள ஒரு ஆசை ஆர்வம் காரணமா எந்த புத்தகத்தை படித்தாலும் அதுல பெயர் குறித்து எது வந்தாலும் நான் எடுத்து எழுதிக்கிட்டே வந்தேன் பார்த்தா அது ரொம்ப நேரம் பேசுறதுக்கான நிறைய பாயிண்டும் கிடைச்சது அது ஒரு சிலது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் ஒரு சிலது ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் ஒரு சிலது ஓ இப்படிதானா அப்படின்னு ஒரு தெரிஞ்சு கொள்ளுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதால் இந்த தலைப்பை நான் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன் ஏன்னா உங்க ஒரு ஒரு பிராண்ட்னா கூட அது ஒரு அட்ராக்டிவான பெயர் வைக்கணும் பாத்துருக்கீங்களா உங்க ஊருக்குள்ள நான் வந்த உடனே பார்த்த ஒரு கடை நிறைய கடைகளை கடந்து வந்தேன் அந்த ஒரு கடை பேர் எனக்கு மனசுக்குள்ள பதிஞ்சிருச்சு ரோஸ் மில்க் ராஜா கடப்பாவியா என்னையா சூப்பர் பேர் இல்ல ரோஸ் மில்க் ராஜா நல்லா இருந்தது பரவாயில்லையே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு அந்த பேர் மட்டும் வரிசையா நிறைய கடை பார்த்துட்டே போனேன் ஆனா அந்த ஒரு கடை பேர் மட்டும் அப்படி மனசுக்குள்ள டக்குன்னு நின்றுச்சு எங்க ஊர்ல ஒரு பல் மருத்துவமனை இருக்கு அதுக்கு பேர் புன்னகை ஒரு பல் மருத்துவமனைக்கு இதை விட ஒரு ஆப்டா எப்படி பேர் அமையும் இந்த பேர் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது கோயம்புத்தூர்ல ஒரு காஃபி விக்கிற கடை காப்பியம்னு எழுதிருக்கான் அந்த கடைக்கு பேரு யோசிச்சு பாருங்களேன் காப்பியம்னா என்ன காஃபின்னா நம்ம எப்படி கொண்டு வந்து லிங்க் பண்றோம் பாருங்க நம்ம ஆளுகளுடைய அந்த வித்தியாசமான சிந்தனையை நினைத்து நினைத்து ஆச்சரியமா இருக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து டூர் கூப்பிட்டு போனாங்க குற்றாலத்துக்கு ராஜபாளையத்துல இருந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துல குற்றாலம் வந்துடும் அங்க ஒரு கேரளாக்காரர் ஒரு டீ கடை போட்டிருக்காரு பாலக்காட்டார் டீ கடை அப்படின்னு சொல்லி எல்லாரும் நாங்க போய் டீ வாங்கி சாப்பிடறோம் பார்த்தா எல்லாம் கட்டஞ்சாயா மாதிரியே இருக்கு என்னையா இது பாலே இல்லாம இருந்தாலும் டீ போட்டு கொடுக்குறாரு அதான் எழுதி போட்டிருக்காருல்ல பாலக்காட்டார் டீ கடை அவரே சொல்லிட்டாருலமா பாலை காட்ட மாட்டாரு நிறைய விஷயங்கள் இந்த பெயர் சம்பந்தப்பட்டதே ஆச்சரியமா இருக்கும் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்தியா சுதந்திரத்துக்கு பிறகு நம்ம பெண்கள்லாம் நிறைய வெளிநாட்டு அழகு சாதன பொருட்களை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க வெளிநாட்டுல உள்ள இந்த ரோஸ் பவுடர் லிப்ஸ்டிக் இதெல்லாம் நேரு ஜேஆர்டி தாத் டாட்டாவை கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு என்ன வெளிநாட்டு பொருட்களா நம்ம பெண்கள் பயன்படுத்துறாங்க நீங்க ஏன் இதை உற்பத்தி பண்ணக்கூடாது இங்க இருந்தே தயார் பண்ணக்கூடாதுன்னு டாடா அவர்கள்ட்ட நேரு கேட்ட உடனே கண்டிப்பா பண்ணிடுவோம் அப்படின்னு அழகு சாதன பொருட்கள் அவர் தயாரிக்கிறார் பேர் என்ன வைக்கலாம் பெண்களுக்கான ஒரு பொருள் மங்களகரமா வைப்போம் அப்படின்னு லட்சுமின்னு வச்சிருக்கிறார் ஒருத்தரும் வாங்கவே இல்லை ஆமா நம்ம தெருவுல நாலு லட்சுமி சுத்திக்கிட்டு இருக்கு இது அந்த லட்சுமியை வாங்கி புசவா வேண்டாம் அப்படின்ட்டாங்க இவருக்கு புரியவே இல்ல பொருள் தரமா இருக்குது நல்லா இருக்குது ஆனா ஏன் இவங்க வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா லட்சுமின் பேர் வச்சதுனால வாங்கல உடனே இவர் புத்திசாலித்தனமா புரிஞ்சுக்கிட்டு லட்சுமின்னு பேர் வச்சதுனால தானே நீங்க வாங்கலன்னு கொஞ்சம் அது பிரெஞ்சு மாடலுக்கு மாத்தி லாட்மின்னு வச்சாரு பிச்சுக்கிட்டு போயிருச்சு இன்னைக்கு வரைக்கும் நம்பர் ஒன் பிராண்டு லாக்மி தான் அப்ப ஒரு பெயர் மாறுவதில் எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்றங்கள் மாற்றங்கள் இருக்கிறது என்பது பெயரில் இருக்கிறது என்றால் பெயரில் என்ன இல்லை ஒரு வனசனை நம்ம பார்த்து சொல்றோம் நீ ஒரு மாடு அப்படின்னு சொல்றோம் வைங்க நீ ஒரு எருமை அப்படின்னு சொல்றோம்னு வைங்க எவ்வளவு கோப்பப்படுவாரு ஆனா அவரை பார்த்து அன்னே நீங்க ஒரு சிங்கம் அன்னே நீங்க ஒரு புலி அப்படின்னு சொல்லி பாருங்க ஓ அப்படி சொல்லு அப்படின்னு பாரு ரெண்டுமே மிருகம் தானே ஆனா மாடு எருமை கூட நமக்கு பயன்படும் சிங்கமும் புலி நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல பயன் தருமா தராது ஆனாலும் கூட அந்த பெயர் அவரை வந்து மயக்குது சிங்கம்னு சொன்னா அது ஒரு கத்து மாடுன்னு சொன்னா அது வெத்து அப்படின்னு அவர் மனசுல பதிவு செய்திருக்கிறார் அப்ப எல்லாமே பெயரில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு விஷயம் இருக்கிறது இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன் நீங்க யார் அப்படின்னு கேக்குறேன் நீங்க என்ன சொல்வீங்க நான் ஒரு பெண் அப்படி சொல்வீங்களா நான் என் குடும்ப தலைவன் நான் பெரம்பலூரை சார்ந்தவன் நான் பிஏ பிஎட் படி அப்படியே சொல்வீங்க நீ யாருன்னு கேட்டோன்னே நம்ம டக்குன்னு என்ன சொல்வோம் நம்ம பெயரை தான் சொல்லுவோம் நம்ம பெயர் என்பதுதான் நம்முடைய அடையாளம் நம்முடைய பேர் என்பதுதான் நம்முடைய முகவரி நம்முடைய உயிரே இல்லைன்னு அர்த்தம் திருமூலர் சொல்றார் பெயரினை நீக்கி எல்லா மனுஷனும் இறந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க என்ன அழகான பேரா இருந்தாலும் சரி சுமாரான பேரா இருந்தாலும் சரி முத எதை நீக்குவாங்க பெயரினை நீக்கி பிணமென்று பெயரிட்டு எல்லாத்துக்கும் ஒரே பேர் உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு வேற பேர் எனக்கு வேற பேர் இறந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்கும் ஒரே பேர் தான் காமன் நேம் பிணம் அதுலயும் நம்மளால அதை கூட சொல்ல மாட்டாங்க எங்க பெரியப்பா எங்க சித்தப்பான்னு உணர்ச்சிகரமா சொல்லுவாங்க எங்க பெரியப்பா தான் எங்களுக்கு எல்லாம் செஞ்சார் இறந்தோடனே இதை எப்ப எடுப்பீங்க அப்படிமா இதான் உங்க பெரியப்பாடா இருக்கட்டும் இதை எப்ப எடுப்பீங்க அவ்வளவுதான் அந்த பெயர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உயிரை பெயர் தொட்டு கொண்டு இருக்கிற வரைக்கும் தான் இந்த உயிருக்கு மரியாதை என்றைக்கு பெயரினை விட்டோமோ அன்றைக்கு இந்த உயிருக்கு மரியாதை இல்லை அடையாளம் இல்லை முகவரி இல்லை என்பதால் பெயர் தான் எல்லாம் பெயர் வழங்குபடி வாழ்ந்தாலும் சரி பெயர் வழங்காதபடி வாழ்ந்தாலும் சரி பெயர் தான் நம்முடைய அடையாளம் என்பதை நாம மறந்துவிடக் கூடாது சில விஷயம் ஆச்சரியமா இருக்கும் நீங்க விசு எல்லாமே பாருங்களேன் இங்க தமிழ் சினிமாவே இன்னைக்கு பார்க்கும் போது மனுஷனை கோயில் கட்டி கும்பலாம் போல இருக்கு இன்னைக்கு வர திரைப்படத்தை குடும்ப படத்தை நீங்க பாருங்க விசு எல்லாம் இருந்திருந்தா இன்னைக்கு குடும்பம் இவ்வளவு பிரிஞ்சிருக்காதோ அப்படின்னு கூட தோணும் உண்மையா இல்லையா அவருடைய ஒவ்வொரு படமும் பாருங்க நாலு குடும்பத்தை எடுத்துக்குவார் அந்த நாலு குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையை கொண்டு வந்து வைப்பார் அந்த பிரச்சனையை எப்படி அன்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் சமா சமாளித்து ஒற்றுமையாக வாழ முடியும் என்று ஒரு தீர்வு சொல்வார் அப்படி ஒரு படமும் கிடையாது முடிஞ்ச அத்தி எரிஞ்சிட்டு வந்து இதுதான் இன்னைக்கு படம் அதனால இனிமே நான் நினைக்கிறேன் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே ஒரு பத்து விசு படத்தை மட்டும் பாக்க வைங்க ஒண்ணு மட்டும் எனக்காக செய்ய அப்படின்னு சொல்லி பையனையும் கல்யாண பொண்ணையும் பாக்க வச்சிருங்க கண்டிப்பா பிரச்சனையே வராது அந்த எல்லா படத்துலயும் ஒரு ஒற்றுமை இருக்கும் நீங்க பாத்துருக்கீங்களா எல்லா விசு படத்துலயும் நான் சொல்றேன் பாருங்க உமான ஒருத்தங்க இருப்பாங்க அது நல்ல கேரக்டர் சீதா உமாவா இருப்பாங்க கஸ்தூரி உமாவா இருப்பாங்க லட்சுமி உமாவா இருப்பாங்க உமா கேசரி போடு உமானல அந்த நல்ல கேரக்டர் எல்லாம் தான் இருக்கும் இதுக்கு இந்த மனுஷனுக்கு இந்த உமாங்கிற பேர்ல இப்படி ஒரு மயக்கம் அப்படின்னா அவர் ஒரு இதுல எழுதியிருக்கிறார் அவர் முத முத சிறுகதை இதெல்லாம் எழுதும் போது அந்த பத்திரிகை ஆசிரியர் நிராகரித்து இருக்கிறார் ஆனா அங்க ரிசப்ஷன்ல வேலை பார்த்த அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க சார் வசனம் நல்லா எழுதுறீங்க சார் நீங்க திரைப்படம் பக்கம் போய் முயற்சி பண்ணுங்க நாடகம் பக்கம் போங்க உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி உன் பேர் என்னம் உமா நன்றிக்காக கடைசி வரைக்கும் அவர் படத்துல உமா வந்துட்டே இருந்திருக்கிறாங்க கிரேசி மோகன் படம் பார்த்திருக்கிறீங்களா அவர் கதை வசனம் எழுதுன எல்லா படத்திலையும் பாருங்க அவருடைய எல்லா நாடகத்திலையும் பாருங்க ஜானகி தான் ஹீரோயின் ஜானு அப்படிங்கிறத உள்ளே நுழைவார் ஜானகி தான் ஹீரோயின் எல்லா படத்திலும் அவர் கதை வசனத்துல அவ்வை சன்முகல மீனா ஜானகி வசூல் ராஜா படத்துல ேகா ஜானகி எல்லா படத்தையும் எடுத்துக்கோங்க அந்த கதாநாயகி பெரும்பாலும் ஜானகியதா இருப்பாங்க ஒரு போட்டு இருக்கிறார் எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க நான் கதை வசனம் எழுதுனா அந்த ஹீரோயினுக்கு ஜானகின்னு மட்டும் பேர் வைங்க ஏயா ஜானகி பைத்தியமா நீ அப்படின்னு கேட்டா நான் நான்காவது படிக்கும் போது அப்பமே ரொம்ப சேட்டை பண்ணுவாராம் அவ்வளவு அணியாய குறும்பு பண்ணுவாராம் எல்லா டீச்சரும் அடி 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 பின்னி எடுத்திருக்காங்க ஆனா நாலாம் வகுப்பு ஆசிரியை ஜானகி என்பவர் தான் இவருடைய குறும்புகளை ரசித்து ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க கடைசி தான் எல்லா திரைப்படத்திலையும் நாடகத்திலையும் கதாநாயகியாக இருந்திருக்கிறார்கள் என்றால் பெயரில் என்ன இல்லை டி ராஜேந்திர படம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல என்னென்னமோ பெயரா வந்துட்டு இருக்கும் அவர் நேசித்த உயிருள்ளவரை உஷா அப்படின்னு அவர் காதலிச்ச பெண்ணை திருமணம் பண்றதுக்கு அந்த படம் எடுத்தார்ல அதுக்கப்புறத்துல இருந்து அவருடைய எல்லா படத்திலையும் ஒன்பது எழுத்துதான் இருக்கும் எங்க வீட்டு வேலன் மோனிஷா என் மோனலிஷா எல்லாமே எடுத்துக்கோங்க ஒன்பது எழுத்து இருக்கிற மாதிரியாதான் அவர் எல்லா படத்தையும் எடுத்தார் அப்ப எல்லா கலைஞர்களுக்குள்ளும் எல்லா கவிஞர்களுக்குள்ளும் ஏதோ ஒரு பெயர் அவர்களுடைய வாழ்க்கையில் ஊடாடி கொண்டே இருக்கிறது என்றால் பெயர் என்பது வெறும் பெயர் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சினிமாலே உச்ச நட்சத்திரம் நம்ம இன்னைக்கு சொல்றவர் யாரு சூப்பர் ஸ்டார் எழுபத்தி மூணு வயசானாலும் இன்னைக்கு அவர் தான் சூப்பர் ஸ்டாரா இருக்கார் ஆனா பேர்ல அவருடைய அவர் பேரு சிவாஜி ராவ் அவருடைய குருநாதர் மாத்தி விட்டாரு ரஜினிகாந்த் கைப்பட்டு அந்த வந்த உடனே இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் அப்படின்னு ஆயிட்டார் அவருக்கு ஈக்குவலா இருந்த ஒரு நடிகர் யாரு நம்மாலு கமலஹாசன் இந்த பேரை வித்தியாசமா இருக்கு பரமக்குடியில பிறந்து வளர்ந்த ஒரு குடும்பத்துல கமலஹாசன் அப்படிங்கிற பேரு அவங்க அம்மா அப்பா வச்ச பேர் தான் குருநாதர் வச்ச பேர்ல அப்ப இந்த பெயர் அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு ஒவ்வொரு கதைவா நம்ம தேடி பார்த்தோம் என்றால் அவங்க அப்பா சீனிவாச ஐயங்கார் இருக்கிறார் அவர் காங்கிரஸ் கட்சியில ரொம்ப தீவிரமாக இருந்தவர் அவருக்கு குருவாகவும் அவருக்கு நல்ல நண்பராகவும் இருந்த ஒரு இஸ்லாமியர் பெயர் யாகூப் ஹாசன் அந்த யாகூப் ஹாசனுடைய நினைவாக அவர் மேல் கொண்ட அன்பின் காரணமா எல்லா பிள்ளைங்களுக்கும் சாருஹாசன் சந்திரஹாசன் கமலஹாசன் பெயர் வச்சிருக்கிறார் அந்த யாகுப் ஹாசனுடைய தமிழகத்தின் முதல் இஸ்லாமிய பெண் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த அம்மா தான் அவங்களுடைய கணவன் யாகுப் ஹாசனுடைய பெயர் தான் கமலஹாசன் குடும்பத்துக்கே சூட்டப்பட்டிருக்கிறது என்றால் பெயரில் என்ன இருக்கிறது என்றால் பெயரில் நன்றி உணர்ச்சி இருக்கிறது பேரில் தான் நட்பு இருக்கிறது தான் சமய ஒற்றுமை இருக்கிறது ஒரு ஐயங்கார் குடும்பத்தின் பெயர் இஸ்லாமிய குடும்பத்தில் இருந்து வந்திருக்கிறது என்றால் இந்த மண் எப்படிப்பட்ட மண் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும் எங்களுடைய சாலமன் பாப்பையா அவங்க எல்லாருக்கும் தெரியும் அவர் கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர் பிறப்பாள் அவருடைய மகன் பெயரு தியாகமூர்த்தி இது நான் நிறைய மேடைகள்ல சொல்லியிருக்கேன் அடுத்த தலைமுறைக்கு தெரியணுங்கிறதுக்காக நாங்க அவர்கிட்ட கேட்டோம் ஐயா தியாகமூர்த்தி என்ற பெயர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதே நீங்க இந்த பேர் உங்க மகனுக்கு வச்சீங்க அவர் சொன்னார் அவர் வறுமையில வாடின குடும்பத்திலிருந்து வந்தவர் அவர் கல்லூரி படிக்கும் போது ஃபீஸ் கட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறார் அந்த நேரத்தில் அவருடைய இரண்டு நண்பர்கள் தான் பணம் கட்டி ஒருத்தர் பேர் தியாகராஜன் ஒருத்தர் பேர் ராமமூர்த்தி ரெண்டு பேரையும் விட்டக்கூடாதுன்னு தியாக மூர்த்தின்னு ரெண்டு பேர் பேரில் இருந்தும் எடுத்து தன்னுடைய மகனுக்கு பேராக வைத்திருக்கிறார் அந்த தியாகராஜன் இறந்து போயிட்டார் ராமமூர்த்தி ஐயா இன்னைக்கும் ஐயாவுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறார் ஐயாவை நீ வா போ என்று சொல்லக்கூடிய ஒரே மனிதர் அவர் பக்கத்தில் இருக்கிற அவருடைய கல்லூரி நண்பர் இன்னைக்கும் அவர் கூட இருக்கிறார் ஐயாவுடைய மனைவி தவறி போன போது ஐயா அந்த அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு போகிறார்கள் ஐயா அப்படியே குலுங்கி அழுகிறார் இந்த நேரத்துல யார் நம்ம ஆறுதல் சொல்ல முடியும் நாங்களும் அப்படியே கண் கலங்கி நிற்கிறோம் ஆனால் கல்லூரி நண்பனான ராமமூர்த்தி ஐயா தான் அவர் கையை இறுக பற்றி கொண்டு இருப்பா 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 அப்படின்னு சொன்னார் இந்த நட்பு கடைசி வரைக்கும் வருவதுன்னா ஒரு பெரிய வரங்க அப்படி ஒரு வரம் அவருக்கு கிடைத்தது என்றால் அந்த கல்லூரி கால நட்பை மறக்காமல் தன் பிள்ளைக்கு அந்த பெயரை வைத்தார் பாத்தீங்களா பெயரில் தான் எல்லாம் இருக்கிறது பெயரில் இல்லாதது எதுவுமே கிடையாது